Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சீசர்களோட பேசிட்டு இருக்காரு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பகிங்கரமாக அவர் இரண்டாம் வருகையில வரப்போகிற அந்த காரியங்களை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவதை இந்த வசனத்திலே பார்க்கிறோம். மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்க தக்கதாக அவனுக்கு அவனவனுக்கு பலனளிக்கப்படும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷத்துல, இதே தேவன் வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்களை சொல்கிறேன். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கிறட்டும், நீதி நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமா பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அல்லேலூயா. பாருங்க, இந்த பூமியிலே நாம் வாழக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எல்லாம் பரலோகமும் இந்த பூமியும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. நமக்கு நமக்கு வந்து பரலோகம், அதாவது வானமும் பூமியும் சாட்சியிடுகிறது. நாம் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ், நம்மளோட செயல்பாடுகள், நம்மளோட சிந்தைகள், பேச்சுக்கள், நடக்கைகள், ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வானமும் பூமியும் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஞாபக புஸ்தகம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஞாபக புஸ்தகத்திலே நாம் செய்த நற்கிரைகளும் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது செய்வோமானால் அதுவும் எல்லாம் அதில் நோட் பண்ணி வைக்கப்படுகிறது. நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் எதற்காக இந்த பூமியில அழைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து நாம் அந்த உணர்விலே நாம் வந்து ரொம்ப கவனமாக நாம் ஒவ்வொரு நாளும் நாம் நடக்க வேண்டும். நாம் மாய்மாலக்காரர்களாக வெளி தோற்றத்திலே நாம் ஒரு மாதிரி நடந்து கொண்டு இருதயத்திலே தேவையில்லாத சிந்தைகளில் சிந்திப்போம் என்றால் ஆண்டவர் இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன்.
கொஞ்சத்திலே உண் உண்மையா இருக்குங்களா, அநேகத்தில் அதிபதியாக ஆண்டவர் வைப்பார். நாம் எந்த நோக்கத்திற்கு அழைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து நாம் முழுவதுமாக ஆண்டுட்டு நம்மளே ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் நம் நாம் நல்லா இருந்தால் போதும், நம் குடும்பம் நல்லா இருந்தால் போதும். நாம் சுயநலமாகவே இருந்து கொண்டிருக்கிறோமா? நாம் சுயநலமாக இருப்பது ஆண்டவருடைய சித்தம் கிடையாது. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று பவுல் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. அந்த தமஸ்கு ரோட்டில் தேவன் தரிசனம் ஆகும்போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லும்போது, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று பவுல் சொன்னபடி நாம் ஒவ்வொரு தினமும் அனுதினமும் நம்மளுடைய ஜெபம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவரே இந்த பூமியில என்னை எந்த நோக்கத்துக்காக உருவாக்கினீரோ உம்முடைய சித்தத்தின்படி செய்ய என்னை நடத்துங்கப்பா, உம்முடைய சித்தம் நான் செய்யும்படியாக என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீங்கள் நடத்துங்கப்பான்னு சொல்லி முழுவதுமாக நாம் அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் முழுமையாக நம்மளை ஆட்கொண்டு நடத்துகிறவராக இருப்பார். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் என்னோடே கூட வருகிறது. நாம் நற்கிரியை செய்கிறவர்களாக, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக நாம் நம்மளே முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தின் மேலாம் இருக்கலாம். இதோ உலகத்தில் அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வருகைக்கான அடையாளங்கள் எல்லாமே திட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. வயநாடுல மண் மணல் சரிவு ஒரு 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 மூணு கிராமங்கள் ஒரு இரவுக்குள்ளேயே தரைமட்டமாய் போய்விட்டது. எத்தனை உயிர்கள் கூட்டம் கூட்டமாக மரித்த சடலங்கள், நிலநடுக்கங்கள், யுத்தங்கள் யுத்தங்கள் செய்திகள் எல்லாம் கேள்விப்படுகிறோம். நம் ஆத்துமாவை நாம் ஆயத்தமாக வைத்து வைத்திருக்கிறோமா? இந்த நிமிஷம் ஆண்டவர் வருகை இருந்தால் நாம் ஆண்டவரோடு அவரை எதிர்கொண்டு போறதுக்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிப்போம். ஆவியானவர் நம்மளோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் என்னோடே கூட வருகிறது. ஆண்டவரே, என்னை கொண்டு என்ன சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. உம்முடைய விருப்பம் என்னுடைய விருப்பமாக இருக்கட்டும், உம்முடைய ஏக்கங்கள் என்னுடைய ஏக்கமாக ஆகட்டும்.
அப்படி முழுமையாக ஆண்டவருடைய ஆவியும் நம்மளோட ஆவியும் ஒன்றாக இணைந்து அவருடைய அவருடைய மன விருப்பத்தின் இயக்கங்கள் நம்முடைய இயக்கங்களாக மாற நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அப்பா, அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, நன்றி அப்பா. பலன், சுகம், ஆரோக்கிய தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தா, இந்த மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தாவே அப்பா ஸ்தோத்திர மாதத்தின் இறுதிக்குள்ளே வருவதற்கு கிருபை பாராட்டினீரே, நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் கிருபையா எங்களை ஆண்டவரே பாதுகாத்து வழி நடத்தி வந்தீரே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தாவே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே எட்டு மாதங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தாவே அப்பா முடிப்பதற்கு இந்த அப்பா இந்த மாதத்தின் கடைசியில் ஆண்டவரே வருவதற்கு கிருபை பாராட்டினரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர கத்தாவே. ஆண்டவரே, இந்த பூமியிலே வாழக்கூடிய நாட்கள் மட்டுமே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே முழுவதுமாக எங்களை முழுவதுமாக உம்மண்டையில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் உருவாக்கியிருக்கிறீர், படைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோ உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் மண்டியில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய வருகின் போது ஆண்டவரே அவனவன் கிரியைக்கு தக்கதான பலனை நீர் தருகிறவராய் இருக்கிற ஆண்டவரே அப்பா. எங்களை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. பாவியாக எங்கள் மீது கிருபையாய் இரும் ஆண்டவரே அப்பா. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே நீர் பேசி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு மணவாளன் நீர் வரும்போது மணவாட்டியாகிய திருச்சபையாக நாங்கள் எப்போதும் ஆயத்தமுள்ளவர்களாக விழித்திருந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்கள் ஆத்துமாவை ஆண்டவரே உமக்குள்ளே காத்து கொள்ளும்படியாக ஆண்டவரே எங்கள் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை எங்கள் மீது ஆண்டவரே எப்பொழுதும் விலகாமல் ஆண்டவரே கிருபையும் சத்தியம் எங்களை விட்டு விலகாமல் எங்கள் கூட இருந்து எங்களை நீர் நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்ய போறக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.